டிராக்டர்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் சாமி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் சாமி டிராக்டர் தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு சாமையில் ஆறுநூற்றி மூணு அப்படிங்கிற மாடல் வண்டிங்க ஃபோர் வீல் டிரைவிங் டிராக்டர் தாங்க இந்த வண்டியுடைய ஹெச்பி அறுபது ஹெச்பி வந்து வருங்க வண்டியுடைய ஆப்ஷன்ஸில் ஸ்டேரிங்ல பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர வண்டி வித் க்ரீப்பர் கீர் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் வண்டிங்க வண்டியுடைய எப்சி முடிஞ்சிருச்சு இன்சூரன்ஸும் வந்து முடிஞ்சிருச்சுங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ல டாப் அவைலபிளாக இருக்குது ஊக்குபெட்டும் வந்து கொடுத்துறதா வந்து சொல்லியிருக்காங்க டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே அவரேஜ் வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க இந்த சாமி ஆறுநூத்தி மூணு ஃபோர் வீல் ட்ரைவிங் அறுபது ஹெச்பி வித் கிரீப்பர் கீல் ஆப்ஷனோடு உள்ள அந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க மூணு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் சேலம் மாவட்டத்தில் காக்காபாளையம் அப்படிங்கிற இடத்துல தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க சாமியில் ஆறுநூத்தி மூணு மாடல் வண்டி ஃபோர் வீல் டிரைவிங் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்ற உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டோவேட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெயிலர் கதிரடிக்கு மிந்திரம் மற்றும் அனைத்து விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து பணி செய்துள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே